நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். முதலாவதாக பதினெட்டாம் குடி தன்மன் பூண்டி கேசவன். அண்ணே வருஷப்படி கூட்டுங்க, அவங்க நம்பர்ல வச்சு கூட்டுங்க. கொஞ்சம் வேன் போட்டா முன்னாடி கொஞ்சம் உருட்டிக்கிறேன். இழுத்து வச்சுக்க inpu, ஏ inpu கொஞ்சம் இழுத்து வச்சுக்க inpu. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் பதினெட்டு வண்டிகள். மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கள்ளந்திரி கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தய நாடு விட்டாச்சு. வேன் போகட்டும், பைக்கு வரட்டும், வீதிய வண்டி வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். முதலாவதாக பதினெட்டாம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். வேன் போட்டா, வேன் போட்டு, வேன் போட்டா, வேன் போட்டா. பூண்டி கேசவன். இரண்டாவதாக கள்ளந்திரி ரவி ரவி ஐயாமுத்தான்பட்டி லட்சன். மூன்றாவதாக கள்ளந்திரி வேல்பாண்டி அம்பலம் நகுலன் சேதுபதிய சூரக்குண்டு அமர்நாத் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை சத்தியமூர்த்தியா கள்ளந்திரி ஐந்து வண்டி சாமி துணை வசந்தா ஒல்லியங்குன்ற மலவர் மலையான் துணை செந்தில் சூர்யா திருவிழாப்பட்டி முனியப்பனா சத்திரப்பட்டியா. டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக பதினெட்டாம் உடைய தன்பன் பூண்டி கேசவன் அவருடைய மாடு முதல் மாடு.
இல்லை கூட்டி கேட்டு inpu இது நிலவு ஓட்டல மாடு நிலவு ஓட்டல.
ஸ்லோ பண்ணு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டியிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வேண்மதுவா வேண்மதுவா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பூண்டி கேசவன் கல்லந்திரி சன்மந்த் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சூரக்குண்டு கல்லந்திரியா சிங்கம் நெறியா கல்லந்திரியா வெள்ளியங்குன்ற திருவிழா பத்தியா சத்திர பத்தியா சக்தி குலமா சக்தி குலமா அபனியா புறமா கல்லந்திரி ஐந்து வயசாமி சிவ பிரபு நகுலன் சேதுபதி சூரக்குண்டு அமர்நாத் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லந்திரி ரவி நினைவாக நகுலன் ஐயமுத்தான்பட்டி லட்சணா கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டியா. தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சத்திரபதி என் டி எம் முத்து முத்துகிருஷ்ண கோணா சென்னை இல்லா கரவை முத்து நாயகி அவருடைய மாடு முதலாவதாக ஆப்பனூர் குமாரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கல்லந்திரி வேல்பாண்டி அம்மன் நகுலன் சேதுபதி சூரக்குண்டை சேர்ந்த அமர்நாத் ஓட்டி வருகின்ற சாரி நிறுத்தப்பட்டு கணேசா. மூன்றாவதாக கல்லந்திரி ராம ரவி நினைவாக நகுலன் ஐயமுத்தான்பட்டி லட்சணா. ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கல்லந்திரியை சேர்ந்த ஐந்து கோவில் சாமி துணையா சிவபிரபு கோட்டாத்தாம்பட்டி மீசே ரவியா. கடுமையான போராட்டம். கோட்டாத்தாம்பட்டி மீசே ரவி ரெங்கராசபுரம்.
பின்னாடி போவோமா? பின்னாடி போவோம்.
நான்காவதாக கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள் முதலிடத்தில் பிடிப்பதற்கு குறுகலான வளைவு உங்களுக்கு இடது பக்கம் வேகத்திட
அப்போ ஏத்தின்னு பாடிக்க. பாடி
உங்களுக்கு வலது பக்கம் பஸ் சார்ஜ் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ். முதலாவதாக சத்திரபதி சென்னை இல்ல சூரக்குண்டு அமர்நாத்.
ஓட்டலே இருந்தாரு, ஓட்டி இருக்காரு.
ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு பெறுவதற்கு சத்திரபதியை சேர்ந்த எம்பி முப்பத்தி
அதுல போய் மொட்டை கொடுத்துட போறாங்க. அது உள் பெண்டில் அங்கிட்டு தான் சார் போகும்.
கள்ளந்திரி ரவி நினைவாக நகுலன் சூட்டி கேட்டவன்
போடு, ஒரு மாடை ஏறுவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டி. மதுரை மாவட்டத்தில் முத்துகிருஷ்ண கோனார் சென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர முத்தம்மாள் துணை சிங்கமுத்து நாயக்கா. மூன்றாவதாக கள்ளந்திரி ரவி நினைவாக நகுலன் ஐயமுத்தான்பட்டி லட்சணா. நான்காவதாக கள்ளந்திரி வேல்பாண்டி அம்பலம் நகுலன் சேதுபதி சூரக்குண்டு அமர்நாத். ஐந்தாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரபியா கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் பறவை. நில ஒன்றை சுத்திக்கொள்ளுமா? ஆறு ஆறு ஆறாவது வராப்புல அஞ்சாறு மலை நினைக்க. ஆமா, கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி யானார்.
போடு
ஒன்றல்ல இரண்டல்ல ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த நிலவ.
போடு.
பதினெட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சத்திரப்பட்டியா முத்துகிருஷ்ண கோனார் சென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் குண்டல் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மாள் துணை சிங்கமுத்து நாயக்கா. மூன்றாவதாக கள்ளந்திரி ரவி நினைவாக ஐயமுத்தான்பட்டி லட்சணா. நான்காவதாக கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் பறவை சின்னவேல் நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை. ஐந்தாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டியிலே ஐந்து வண்டிகள் தனியாக. பச்சை கொடி பத்து திருப்பிக்கிறேனே, அங்கே போய் திருப்ப முடியாதா?
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். மதுரை மாவட்டம் அங்கே திருப்ப முடியாது அப்படின்னு படிக்கிறேன். மாடு வரட்டுமே, மாடு போட்டுமே எங்க? அட மாடு போகட்டும், ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வானே, ரிவர்ஸ் வானே. சத்திரப்பட்டி, கொங்குநாயக்கன்பட்டி, கள்ளந்திரி பரவை, ஐயா முத்தாம்பட்டி லட்சணா.
ஸ்லோப்பா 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 ஸ்லோ.
அல்ல. வெயிட் பண்ணு, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியாச்சு.
ஏய் என்ன ஏறுறோம்? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண. போட்டு ஏறி வெயிட் பண்ண. எப்படி ஏறுவ? உள்ள விட்டு இங்கிட்டு இறங்குறாப்பா. ஆ கீழே இறங்கிக்க. ஏய் இறங்குடா. கேப்பு கிடக்கு. அடுத்து ஆ ஓகே ஓகே. ஓடிக்க.
கிருஷ்ணன். மதுரை மாவட்டம் கல்லந்திரி பாலகிருஷ்ணன் பறவை நகர தந்தை கோணை முத்து தேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் குண்டுல் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மாள் துணையா சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார் பறவை முத்து நாயகியா. கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா, ஆப்பனூர் குமரனா, குண்டநாயக்கம்பட்டி சிங்க முத்தா, சிங்க முத்தா குமரனா மணியா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளந்திரி பாலகிருஷ்ணன், கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். இரண்டாவதாக சத்திரபட்டி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக குண்டு நாயக்கன் பட்டி சிங்கமுத்து நாயக்கர். மதுரை மாவட்டம் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கள்ளந்திரி மன்னதா
ஆரியா சார் மாடு வந்துருச்சு. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு வந்துருச்சு. ஓட்டியா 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 ஓட்டியா
கடுமையான போராட்டம். முதல் பரிசு
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ ஓட்டி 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 ஓட்டி.
முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். டூ வீலர் டூ வீலரா பதினெட்டாம் குடி மணி குமரன் சிங்காமுத்து டூ வீலரா.
அப்படியே போய்க்க.
அண்ணே இந்த கார் அட்வான்ஸ் வாங்கினே பேன் பண்ணுவா மாடு வரியலா எங்களுக்கு வலது பக்கம் வச்சுக்கிறீங்க. அந்த கார் வீடியோ வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன், கள்ளந்திரி பாலகிருஷ்ணன், கள்ளந்திரி கள்ளந்திரி பறவை சின்ன வேலம்மா நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மல்லியப்ப மணி, துணை சாரதி பதினெட்டாம் குடி ரோசான. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரவட்டி முத்துகிருஷ்ண கோனார் தென்னை இல்லம் பறவை முத்து நாயகி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூரை சேர்ந்த குமரன் குமரன் குமரா. வலதுவங்க பஸ் மூன்று சாரதி கவனம், உங்களுக்கு வலதுவங்க பஸ்.
ஓட்டிக்க லைட்டா.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் குண்டூர் நாயக்கன்பட்டி ஸ்ரீ வீர சின்னம்மா சிங்கமுத்து நாயக்கர். ஓட்டி வருகின்ற அப்படியே ஜூம் பண்ணிக்கலாம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடி மணியா, ஆப்பனூர் குமரனா, குண்டு நாயக்கம்பட்டி சிங்கமுத்தா, சிங்கமுத்தா குமரனா, மல்லியப்பூ மணியா. எங்க பாத்துருவா வேற ஓட்டிக்கிறா. சாரதிய கவனா, சாரதிய கவனா, சாரதிய கவனா. பைக்ல ஏற்றி வரக்கூடாது, கொடிய கொண்டாந்துறா. புரிய பாலா, புரிய பாலா, புரிய பாலா, பாலா உள்ள சேர்ன. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொடி அவர்கிட்ட இருக்கிற ஸ்தலத்துல ரைட். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். முதலாவதாக கள்ளந்திரி கள்ளந்திரி கள்ளந்திரி. முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். கள்ளந்திரியை சேர்ந்தா முதலாவதாக கல்லந்திரி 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 முதல் மாடு கல்லந்திரி. இரண்டாவதாக சத்திரப்பட்டியா, இரண்டாவதாக சத்திரப்பட்டியா முதல் மாடா. எலிய எங்க இருக்கு பாத்துக்கிறீங்க? எலியில கோடி மணி கரெக்டா வச்சுக்க பாத்துக்கங்க. முதல் மாடு கல்லந்திரி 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 பாலகிருஷ்ணன் பறவை நகர தந்தை சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக சத்திரபதி முத்துகிருஷ்ணன் போனார் சென்னை இல்லம் பறவை முத்து நாயகியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் குண்டுல் நாயக்கம்பட்டி குண்டுல் நாயக்கம்பட்டி குண்டுல் நாயக்கம்பட்டி. அந்த பிளாக்ல போடுறாங்க, அந்த பிளாக்ல போடுறாங்க, முடிய போல கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி கல்லந்திரி பாலகிருஷ்ணன். முதலாவதாக கல்லந்திரி பாலகிருஷ்ணன், இரண்டாவதாக சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி, மூன்றாவது முடிஞ்சு முடிஞ்சு குண்டுநாயக்கம்பட்டி.
ஓட்டி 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 ஓட்டி.
மாட்ட முடியும் மாட்ட முடியும் மாட்ட முடியும் மாட்ட முடியும்.
ஸ்லோ பண்ணுப்பா, எதுக்கே வந்துக்கிறீங்க? ஓட்டு ஓட்டிக்க
பழனியா கோயிலான நான்காவது கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் எஸ் முருகேசன் நான்காவது கிடாரிப்பட்டி.
ஓட்டிக்க.